அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ளம் கொண்ட இஸ்லாமிய சமூக சொந்தங்களே, அல்ஹம்துலில்லாஹ், நமது மதரசா ஜாமிஆ மின்ஹாஜுல் இஸ்லாம் ஷரியத் கல்லூரி கடந்த ஒன்பது ஆண்டுகளாக நடைபெற்று வருகிறது. இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு திருச்சி பால் பண்ணை விசுவாஸ் நகரில் பதினான்கு மாணவர்களை கொண்டு தொடங்கப்பட்டு நடைபெற்றது. பிறகு இடம் பற்றாக்குறை காரணமாக ஆறு ஆண்டுகள் தஞ்சை ரோடு அல் முகமதியா பள்ளிவாசலில் நடைபெற்றது. தற்சமயம் திருச்சி தென்னூர் ஜெனரல் பஜார் பள்ளிவாசல் மேல் தடத்தில் மதரசா நடைபெற்று வருகிறது. அல்ஹம்துலில்லாஹ், நமது மதரசாவில் சுமார் எண்பத்தி ஐந்து மாணவர்கள் தங்கி ஓதி வருகிறார்கள். அதில் நாற்பத்தி ஐந்து மாணவர்கள் ஆலிம் பிரிவிலும் நாற்பது மாணவர்கள் குரான் மனனப் பிரிவிலும் தங்கி கல்வி பயின்று வருகிறார்கள். ஆறாம் வகுப்பு முதல் பி ஏ ஆங்கிலம் வரை உலக கல்வியும் சேர்த்து மாணவர்களுக்கு கல்வி போதிக்கப்பட்டு வருகிறது. ஆறு ஆண்டுகளில் மௌலவி ஆலிம் பட்டத்துடன் இளநிலை பி ஏ ஆங்கிலம் படிப்பும் போதிக்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் ஆல்டர்னேட்டிவ் மெடிசின், அரபு, ஆங்கிலம், உருது, தமிழ் சரளமாக பேச்சு பயிற்சி மற்றும் எழுத்துத் துறையில் தேர்ச்சி பெற செய்வது, அக்குபஞ்சர், ஹிஜாமா மருத்துவத் துறையில் மாணவர்களை உருவாக்குவதோடு spoken English, functional Arabic, D C A, M S Office, Tally computer பாடங்களும் மாணவர்களுக்கு போதிக்கப்படுகிறது. திறமையான மாணவர்களுக்கு டிஎன்பிஎஸ்சி தேர்வுக்கான பயிற்சிகளும் சேர்த்து வழங்கப்படுகிறது. மிக குறிப்பாக அனைத்து மாணவர்களையும் மீடியா துறை சம்பந்தமான விழிப்புணர்வோடு உருவாக்கப்படுவதோடு இந்தியன் பேசிக் லா சட்ட படிப்பும் மாணவர்களுக்கு சேர்த்து போதிக்கப்படுகிறது. சமூகத்திற்கு ஏற்ற சூழ்நிலையில் உருவாகி வரக்கூடிய இந்த நிறுவனத்திற்கான சொந்த இடம் தற்சமயம் ஒன்பது ஆண்டுகள் வரை இல்லாத சூழ்நிலையிலே திருச்சி பால் பண்ணைக்கு அருகில் இருக்கக்கூடிய குவலக்குடி கிராமத்திற்கு அருகில் இடம் பார்க்கப்பட்டு முன் பணம் கொடுக்கப்பட்டுள்ளது. பள்ளிவாசல் மற்றும் மதரசாவிற்கான பத்தாயிரம் சதுர அடி இடத்திற்கான முன்பணம் கொடுக்கப்பட்டுள்ளது. இறையில்லம் மற்றும் சதக்கத்துல் ஜாரியாவான இந்த தீன்பணி கல்வி சேவைக்கு இடம் வாங்கி கொடுத்து உதவிடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.